இப்போப்பா சிக்கன் கூட்டு வைக்க போகிறோம்ப்பா. ஒரு டிஃப்ரெண்ட்டாக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான கொத்தமல்லி இலவு எடுத்திருக்கோம், அதெல்லாம் வச்சுக்குவோம். அஞ்சு தக்காளி இருக்குப்பா, அதையும் நம்ம பேஸ்ட்டை அரைச்சிருவோம். இதை பேஸ்ட் அரைச்சிக்கிடுவோம்ப்பா. கொத்தமல்லி தக்காளி நம்ம பேஸ்ட்டை அரைச்சிக்கிட்டோம்ப்பா. அதை ஒரு பாத்திரத்தில் போய் ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து நம்ம பேஸ்ட்டாக தான் பண்ண போகிறோம், வதக்கி விட்டு வைக்கலை. இப்போ தக்காளியும் கொத்தமல்லியும் அரைச்சாச்சுப்பா பேஸ்ட்டாக. இப்போ சிக்கன் வந்து நம்ம எப்படி கூட்டு வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம்ப்பா. வாங்க வெளி ஒரு கிலோ கறி எடுத்திருக்கோம். நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போப்பா மிளகு வந்து மூணு ஸ்பூனு, ஜீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை பூரா அதை கொட்டிக்கிடுவோம். தனி மிளகா அப்படி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா ரெண்டு ஸ்பூனு, அதை வந்து இதில் போட்டுக்கணும் ரெண்டு ஸ்பூன். இது வந்து கரம் மசாலா, அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது வந்து வீட்டிலே தயார் பண்ண பொடிப்பா, சிக்கன் பொடி, அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது ஒரு நூறு தயிர் தயிர் இருக்கும்பா, அதை எடுத்து வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிக்கிறோம். இந்த கறிக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன். இந்த கறிக்கு தேவையான இஞ்சி இஞ்சி பூண்டுப்பா இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது என்னப்பா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இப்படியே பிணைஞ்சு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் இதை நம்ம அப்படியே வந்து கூட்டாக பண்ண போகிறோம். இந்த தயிரோட சேர்ந்து ஊறையில் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் இது பண்ணுறோம்.
இப்போ எல்லாமே ஊற்றி பிணைஞ்சிட்டோம்லப்பா, உப்பு உப்பு எல்லாம் போட்டோம்ல. இப்போ வந்து உப்பு இருக்கானா செக் பண்ணிக்குவோம். ஒரு கால் மணி நேரம் ஊறின பிறகுதே நம்ம வந்து இதை வந்து பண்ண போகிறோம். உப்பு கரெக்டாக இருக்குப்பா. கால் மணி நேரம் ஊறட்டும், நம்ம பண்ணையெல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் கூட்டு வைக்க போகிறோம்லப்பா டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கு அடுப்பத்தை வச்சு வடச்சட்டி வச்சுட்டு அடுப்பில் சட்டி காயட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சுப்பா. அந்த சிக்கன் கூட்டுக்கு தேவையான நூறு எண்ணெய், கல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். நூறு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. நாலு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்குவோம். நாலு வெங்காயம்ப்பா நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு சப்பாத்தி தொட்டு சாப்பிடையில டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகட்டும். நல்லா ஒரு சிகப்பு கலரில் கோல்டன் கலரில் வரணும்ப்பா. அந்த அளவுக்கு இது வந்து வேகணும். நம்ம தக்காளி அஞ்சு தக்காளி கொஞ்சம் கொத்தமல்லி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஊற்றி இது ப்ரௌன் கலரில் வரவும் அதை ஊற்றி நம்ம அப்படி வதக்கிறோம். வேகட்டும்பா, பார்த்துக்குவோம். வெங்காயம் வேகட்டும். இப்போ நம்ம நாலு வெங்காயம் போட்டு நைஸ் போட்டோம்லப்பா, நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம சப்பாத்தி கூட்டுக்கு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நம்ம பேஸ்ட்டாக கறியில் போட்டு பரட்டி வச்சுக்கோம்ல இஞ்சி பூண்டு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். அப்போ மொத்தம் நம்ம மூணு ஸ்பூன் போட்டுக்கோம்ப்பா. இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகட்டும். வெங்காயம் வந்து இப்படி தான் வதக்கிறோம் ப்ரௌன் கலரில். இப்போ ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் தனி மிளகா அப்படி போட்டுக்கோங்கப்பா கறியோட. இப்போ வந்து இதுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கணும்.
இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு வெங்காயம். இப்போ அஞ்சு தக்காளியும் கொத்தமல்லியும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் ஊற்றிடுவோம். இது பேஸ்ட்டாக பண்ணையில் நம்மளுக்கு வந்து கிரேவி நல்லாயிருக்கும். சப்பாத்தி தொட்டு சாப்பிடையில சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரைப்பழம் எலுமிச்சம்பழம் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன்ப்பா, அதை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாடை நல்லா போயிடுச்சு. நம்மளுக்கு கறி வந்து நம்ம கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல, எல்லாமே போட்டு பேஸ்ட்டா அதை வந்து நம்ம அப்படியே போட்டுக்கணும். இப்படி வச்சு சாப்பிடையில நம்மளுக்கு சப்பாத்திக்கு வந்து நல்லா இருக்கும்ப்பா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வீட்டு மசால் பொடி வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு கொடுப்பேன். ஏன்னா மிளகு சீரகம் இதில் நிறையா போட்டிருக்கேன் நான். வீட்டு மசால் பொடி ஒரே ஒரு ஸ்பூனு, ரொம்ப போடவும் தேவையில்லை. ஏன்னா மிளகு தூள் நிறையா போட்டிருக்கோம்ல. இப்போ இது வேகட்டும்பா, நம்ம வேகவும் பார்த்துக்கணும். இப்போ சிக்கன் சிக்கன் கூட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம்ப்பா. இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியே ஊற்றலை பார்த்தீங்களா, அது பெரட்டினதான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. இன்னுமே கொஞ்ச நேரம் நல்லா வத்தணும். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு, உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். மிளகு தான் அதுக்கு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடையில. உரப்பு உப்பு எல்லாமே நல்லா இருக்குப்பா, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கருவேப்பிலை இதில் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம், கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம்ப்பா.
ஏற்கனவே பேஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டிருக்கோம்ல தக்காளியோட. இப்போ இப்படியே நம்ம சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் இருக்கட்டும்ப்பா, அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். இப்போப்பா சிக்கன் கூட்டு வச்சோம்ல பேஸ்ட் போட்டு, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்பாத்திக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இறக்கிடுவோம். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்ப்பா. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. சாப்பாடு கூட நல்லா இருக்கும்ப்பா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போ சிக்கன் கூட்டு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.